ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல அஷ்டம சனியின் தாக்கத்துல இருந்து வெளியேறி வருவதற்கு அடியேன் உணர்ந்த ஒரு சின்ன பரிகாரம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க கரெக்டா செஞ்சு வந்தீங்க அப்படின்னா அஷ்டம சனியின் தாக்கம் உங்கள் குடும்பத்துல பெரிதளவு தாக்காது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், இழப்புகள் இது எல்லாமே ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஒரு 2.5 வருஷத்துல நடக்குது அப்படின்னாச்சுன்னா அஷ்டம சனி தாக்கம் தான் நடக்கும். அஷ்டம சனி உள்ள வருது அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்க. நெருங்கிய உறவினர்கள் மரணம், பெரிய பொருளாதார இழப்புகள், அசிங்க அவமானங்கள், நெருக்கடியான சூழல்கள், பசி, பட்னி இது போன்ற விஷயங்களை அந்த சனி பகவான் அவரவர் ஜாதகப்படி என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அது சார்ந்த விஷயங்கள்ல அவர் ஒரு நெருக்கடியை கொடுக்காமல் அந்த அஷ்டம சனியை அவர் கடக்க விட மாட்டார். இந்த நிலையில இருக்கும் பொழுது இந்த அஷ்டம சனியை கடந்து ஈஸியா வெளியே வரணுமா? நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, வழிபாடுகள் என்ன? பரிகாரம் செஞ்சு சனி பகவான் கண்ட்ரோல் கொண்டு வர முடியுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பாக கொண்டு வரலாம். நீங்கள் செய்கிற தர்மங்கள், நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் சரியாக முழுமையாக கரெக்டா இருக்கும் பட்சத்தில், இந்த பிரபஞ்சம் கரெக்டாக கனெக்ட் பண்ணி வாங்கும் பட்சத்துல உங்களுக்கு சனி பகவான் தொல்லை கொடுக்க மாட்டார். அடியேன் சமீபத்தில் என் அன்னையின் திருத்தலத்தில் ஒரு 4 நாளைக்கு முன்னால இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது எனக்கு என் அன்னை உணர்த்திய ஒரே ஒரு சின்ன பரிகாரம் செய்து பாருங்க. வாழ்க்கையில கண்டிப்பாக எண்ணற்ற கஷ்டத்துல இருந்து நீங்க வெளியே வரலாம். இது அஷ்டம சனி நடக்கும்போது நீங்க நடக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னால் நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா 2.5 வருஷம் ஒட்டுமொத்த பிரச்சனையும் அவர் புரட்டி போட போறான்னு அர்த்தம். அந்த புரட்டி போட போற விஷயத்தை இந்த வழிபாடு முறை, இந்த பரிகார முறை கண்டிப்பாக உங்களுக்கு காத்து கொடுக்கும். என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, அஷ்டம சனினா என்ன? உங்களுடைய ராசிப்படி அவர் 8ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு பாத்தீங்களா, இது அஷ்டம சனியாகவே செயல்படும். அப்போ ராசியும் லக்கணமும் ஒன்னா வந்துட்டு அவங்களுக்கு சொல்ல வேண்டியது கிடையாது, தோலை உரிச்சி கொட்டு கட்டிடுவாரு. லக்கணமும் ராசியும் வேற வேற வந்து லக்கணம் கொஞ்சம் வலுவா இருந்து அப்படி இப்படி சப்போர்ட் பண்ணிச்சுன்னா கொஞ்சம் மரியாதையா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா வாய் விட்டு வெளியே சொல்ல முடியாது, அடிச்சாலும் கதற முடியாது, சரிங்களா, ஓடியும் ஒளிய முடியாது. ஏன்னா அவர் அடிக்கிற அடி அப்படி இருக்கும். இந்த அமைப்புல அஷ்டம சனி செயல்படும் அன்பர்களுக்கு நம்ம என்ன வழிபாடு எடுக்க முடியும், என்ன வழிபாடு எடுத்தால் அந்த சனி பகவான் மனம் இறங்குவார் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த பாயிண்ட். நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க. அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் இஷ்டப்பட்டு வணங்கக்கூடிய இறைவன் வழிபாடு எடுக்கிறோம்ல, அந்த இறைவன் வழிபாடு என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு அவர் 12ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு பாத்தீங்களா, இது பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அஷ்டம சனி. இந்த ஸ்தானத்துல வந்து இருக்கும்போது என்ன ஆகும்னா, அவர் பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை சரியா கவனிப்பாரு. 7ஆம் பார்வையால் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அது வக்கர பார்வையா இருக்கலாம், அல்லது அவர் நீச பார்வை எப்படியாலும் எடுத்துக்கோங்க. அவர் பார்வை கரெக்டா குடும்பஸ்தானத்துல விழும். அப்ப என்ன ஆகும், 8ல இருக்கிறவர் பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்த போறாருன்னு அர்த்தம். அப்ப இந்த இறைவன் நம்மளுக்கு கை கொடுக்க வரமாட்டானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கே பாத்தீங்கன்னா இறைவனுக்கே அப்ப ஏழரை சனி தான். ஏன்னு கேட்டீங்கன்னா 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு அவர் 12ல போய் உட்காரும் போது இறைவன் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு அவர் வந்து ஏழரை சனியாக வேலை செய்து கொண்டிருப்பார். அப்ப இறைவனும் ஓடி வந்து உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய சூழலை அந்த சனி பகவான் உருவாக்க மாட்டார். சரி, அப்ப இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய ராசிப்படி லக்கணப்படி, சரிங்களா, சாரி ராசிப்படி 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் என்ன? குல தெய்வ ஸ்தானம். அந்த குல தெய்வ ஸ்தானத்துக்கு அவர் கேந்திரத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துல வந்து வலுவாக இருக்கிறார்னு அர்த்தம். கேந்திரங்கள்ல சனி பகவான் இருக்கிற சிறப்பு தானே. அப்போ குலதெய்வ ஸ்தானத்திற்கு குல தெய்வத்திற்கு அவர் நாளில் போய் இருந்து அவர் பார்க்கும் இடம் உங்களுடைய ராசிப்படி, உங்க ராசிப்படி அது குடும்பஸ்தானம். அந்த இஷ்ட தெய்வ ஸ்தானம் சொல்றோம்ல 9ஆம் இடம், அந்த 9ஆம் இடத்துக்கு அது 6ஆம் இடமாக வேலை செய்யும். அப்ப நல்லா பாருங்க, உங்களுக்கு அது குடும்பஸ்தானம், வருமான ஸ்தானம். குலதெய்வ ஸ்தானத்திற்கு அந்த குலதெய்வ ஸ்தானத்திற்கு அந்த ஸ்தானம் கர்மஸ்தானம். 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இஷ்ட தெய்வ ஸ்தானத்திற்கு அது கடன் ஸ்தானமாக வேலை செய்யும். இந்த பார்வையை சனி பகவான் கரெக்டா கையில பிடிக்கிறாரா? இதுக்கு என்ன அர்த்தம் அடியேன்னு உணர்ந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து நெருக்கடிகள் கண்டிப்பாக வரத்தான் செய்யும். ஏன்னா தெய்வத்தை நோக்கி நம்ம ஓடும்போது அங்கே பிரச்சனை கொடுப்பார். ஏன்னா நானே உன்னை வச்சு செய்யணும்னு சொல்லி பிரபஞ்சம் எனக்கு கட்டளை கொடுத்துருக்குது, நீ போய் அதே பிரபஞ்சத்தில் போய் நீ முறையீடு பண்ண விட்டுருவனா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கஷ்டத்தை கொடுக்க தான் செய்வார். ஏன்னா அது அவருடைய வேலை, அவருடைய தொழில், அவருடைய நீதி நேர்மை, நம்ம வாங்கின கர்மா. ஆனால் இதை காக்கக்கூடிய அமைப்பு யார்கிட்ட இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனினா என்ன, கர்மானா என்ன? கர்ம காரகன், இறந்து போனவர், இறந்தவர்கள், முன்னோர்கள், தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, சின்ன சின்ன குழந்தைகள், கருவில உருவாகிறது அழிகிறது, இது போன்ற உறவுகள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரவர் குடும்பத்துல கண்டிப்பாக இருக்கும், தெள்ள தெளிவா இருக்கும். எடுத்து என்னால கொடுக்க முடியும், என்ன உறவுன்னு என்னால கொடுக்க முடியும், என் அன்னையின் அருளால் கொடுக்க முடியும். அப்போ குலதெய்வ ஸ்தானத்துக்கு அவர் 4ல போய் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அது ஆடை துணிமணியை குறிக்கிறதுக்கு உண்டான இடம், அது குலதெய்வத்துக்கு மனசை குறிக்கிறதுக்கு உண்டான இடம். உங்களுக்கு அது 8ஆம் இடம், ஆனா குலதெய்வத்துக்கு அது மனசை குறிக்கிறதுக்கு உண்டான இடம். அதே சமயத்துல இறைவனுக்கு இறைவன் ஸ்தானத்துல வந்து இறைவனுடைய குலதெய்வத்தோட மனசுல போய் அவர் அமர்ந்திருக்கிறதுனால அந்த இறைவன் குலதெய்வம் எங்க இருக்குன்னு தேடி போடுங்க. குலதெய்வத்திற்கு ஆடை துணிமணி பட்டு எடுத்து வழிபாடு செய்து, நல்லா கேட்டுக்குங்க, பட்டு எடுத்து வழிபாடு செய்து அந்த அம்பாளை அந்த குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு கரெக்டா வருஷ வருஷம் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அஷ்டம சனியின் தாக்கம் உங்களுக்கு ஒண்ணுமே பண்ணாது. இது மட்டும் பண்ணா போதுமா? இல்லை, இன்னும் இருக்கிறது. ஏன்னா சனி பகவான் 8ஆம் இடத்துல இருந்து அவர் பார்வை செலுத்துற இடம் வந்து பாத்தீங்கன்னா உங்க குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஆள் தான் குடும்பம். ஆனா அந்த குலதெய்வ ஸ்தானத்துக்கு அது கர்மஸ்தானமாக வேலை செய்யும்.
குலதெய்வம் அப்படிங்கிறது என்ன? தாத்தா பாட்டி வணங்குனது குலதெய்வம், அப்பா வணங்குனது குலதெய்வம். அப்பா வணங்கின தெய்வம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கடன்ல நிற்கிது. தாத்தா வணங்கின தெய்வம் அப்படிங்கிறது கர்மத்துல நிற்கிறது. அப்போ நல்லா செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். யார் ஒருவர் அஷ்டம சனி வரும் காலத்திற்கு முன்னும் சரி பின்னும் சரி எப்பவுமே வந்து இறந்தவங்க வழிபாடு எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கர்ம, அந்த கர்மக்காரன் வந்து ஒன்றும் பண்ணுவதில்லை. ஆனால் இப்ப சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற சனி பகவான் வந்து என்ன சார்ந்தில் இருக்கிறார், என்ன அமைப்புல இருக்கிறார், ஆதிபத்தியம் என்ன பெற்றிருக்கிறார், யாரோட சேர்ந்திருக்கிறார், என்ன கிரக நட்சத்திர சாரங்கள், எந்த கிரகத்தை பார்வை வாங்கியிருக்கிறார் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுடைய குடும்பத்தில் உள்ள குழந்தை வடிவில் உள்ள, ஏன்னா குடும்பத்தில் உள்ள குழந்தை வடிவில் உள்ள கர்மமான இறந்து போன முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய தாத்தா பாட்டி அம்மா அப்பா அண்ணன் தம்பி போன்ற உறவுகள் குழந்தையா இருக்கும்போது இறந்திருந்தாலும் சரி, அல்லது இவங்களுக்கு உருவான குழந்தையா இருந்தாலும் சரி, இது என்ன அமைப்புல இந்த உறவுகள் உங்க ஜாதகத்துல வந்து இருக்குதோ அந்த அமைப்புல இருக்கிற அந்த கர்ம கடன்களை யார் ஒருவர் சரியா நிவர்த்தி பண்றாரோ கண்டிப்பாக அவங்களுக்கு சனி பகவான் தாக்கத்தை கொடுக்க மாட்டார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் இறைவன் ஸ்தானத்துக்கு அந்த சனி பகவான் பார்க்கறது கடனாக பார்க்கிறார். குலதெய்வ ஸ்தானத்திற்கு, குழந்தைகள் ஸ்தானத்திற்கு அது வந்து கர்மஸ்தானமாக வருவதால் அந்த பார்வை கரெக்டா பார்க்கிறார். பாத்தீங்களா? தெய்வ கடனை நீங்கள் நிவர்த்தி பண்ணுங்கள். கர்ம கடனையும் தெய்வ கடனையும் யார் ஒருவர் சரியா கையில பிடிச்சி நிவர்த்தி பண்றாங்களோ அப்போ இஷ்ட தெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய கடன் சம்பந்தப்பட்டது, நீங்க இஷ்ட தெய்வத்துக்கு என்ன கடன் நேர்த்தி கடன் வச்சிருக்கீங்களோ அதை செலுத்துவதற்கும், இறந்தவங்க என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, தர்ப்பணம் கொடுப்பது, இது போன்ற அமைப்புகளுக்கும், கண்டும் காணாமல் தெரிஞ்சும் தெரியாமல் விட்டு விட்டு போன குழந்தை வடிவத்தில் உள்ள தாத்தா பாட்டி அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் மாமன் மச்சான் இது போன்ற உறவுகள் என்ன உறவாக உங்களுக்கு உங்க ஜாதகத்தில் சனி பகவான் சம்பந்தப்படுறாரோ அது சார்ந்த உறவுகள் உங்க ஜாதகத்தில் இருக்கும். கரெக்டாக அவங்கள பிடிச்சி பித்ருக்கடனையும், சரிங்களா, பித்ருக்கடனையும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கர்ம கடனையும் தெய்வத்து சம்பந்தப்பட்ட தெய்வம் சம்பந்தப்பட்ட இஷ்ட தெய்வம் சம்பந்தப்பட்ட கடனையும் யார் ஒருவர் சரியா அடைக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை செய்ப்பார். சனி பகவான் தொல்லையை கொடுக்க மாட்டார். அதுக்கு தான் அவர் எட்டாம் இடத்துல வந்து உட்கார்றது. நான் 8ல உட்கார்றேன், 8ங்கிறது ஆயில் சம்பந்தப்பட்டது, ஆயிலை எடுக்கவா ஆயிலை எடுத்தவனை கும்பிடுறியா அப்படிங்கிறத நான் உணர்ந்துகிட்ட விஷயங்கள். இதெல்லாம் எங்க நடக்கும்? உங்க குடும்பஸ்தானத்துல தான் இருக்குது. குடும்பஸ்தானத்தை அவர் பார்க்கிறாரு. குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு அப்படிங்கிற பட்சத்திலேயே சரியா பிடிச்சி பாருங்க, அது வந்து உங்களுக்கு வருமான ஸ்தானமாக மாறும். சரி, சனியின் 10ஆம் பார்வைன்னு சொல்லக்கூடிய பார்வை எங்க விழுன்னு பாருங்க. கரெக்டா 5ஆம் இடத்துல போய் விழும். 10ஆம் பார்வை கர்ம பார்வை. குலதெய்வத்தையும் புடி, உன்னுடைய குழந்தை வழிபாடையும் புடி, தாத்தா பாட்டி வழிபாடையும் எடு. சனினா நான் கர்மக்காரகன், முன்னோர்கள், முன்னோர் வழிபாடை, முன்னோர் கொடுக்கக்கூடிய திதியை கொடு. இப்படி எல்லாமே சரியா செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது பெரிதளவு தாக்கத்தை கொடுக்கவே கொடுக்காது. அப்படியே நியூட்ரலா கடத்தி கூட்டு போயிட்டே இருக்கும். ஆனா வழிபாடு கரெக்டா இருக்கணும்.
தெய்வக்கடன் கர்மக்கடன் யார் ஒருவர் சரியா நிவர்த்தி பண்றாங்களோ அவங்களை சனி பகவான் ஒண்ணுமே பண்ணுவதில்லை அப்படிங்கிறத சமீபத்தில், ரொம்ப காலத்துக்கு முன்னால, சமீபத்தில் ஒரு 4 நாளைக்கு முன்னால என் தாய் முத்தாரம்மன் கோயிலில் போய் முடிக்காணிக்கை கொடுக்கணும்னு போகும்போது முடிக்காணிக்கை கொடுத்துட்டு வந்து இறைவன்ட்ட கையேந்தி நிற்கும் போது இறைவன் கொடுத்த அந்த விஷயம்தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை கரெக்டாக செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில செய்யலாம். என்ன பரிகாரம் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, தெய்வ கடனையும் உங்க குடும்பத்தில் உள்ள கர்ம கடனையும் சரியாக கழிச்சு விடுங்க. அவங்களுக்கு வழிபாடு முறை எடுங்க. குலதெய்வத்துக்கு பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்யுங்க. அன்னதானங்கள் கொடுங்க. இது போன்ற விஷயம் செஞ்சீங்க அப்படின்னாச்சுனாலே அஷ்டம சனியின் தாக்கம் எந்த நிலையில் இருந்தாலும் பொருளாதார இழப்புகளையும் உயிர் இழப்புகளையும் குடும்பத்துக்குள்ள கொண்டு வராது. இந்த ரெண்டும் இல்லாமல் இருந்தாலும் ஜெயிச்சிட்டீங்க. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.